ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுகளை ஜோதிட குழுமம் வழங்கும்.
உலகமெங்கிலும் உள்ள மக்களுக்கான ராஜநிலை ஆசான் பங்கு பெறும்
உங்களோடு நான்
வாரந்தோறும் வியாழனன்று ராஜநிலையில் அற்புதங்களை அறிய உரையாடுவோம் வாருங்கள்.
தாங்கள் இருக்கும் இடத்திலிருந்தேயே பேசலாம்.
ராஜநிலை ஜோதிடத்தின் பலன்களை அறிந்து கொள்ள ஒரு அற்புத வாய்ப்பு, அதுவும் ஆன்லைன் மூலமாக.
இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.
இந்திய நேரப்படி இரவு 8 மணி முதல் 9 மணி வரை.
Rajanilai TV channel of astrology நேரலையில் வாருங்கள் உரையாடுவோம்.
பிறந்த தேதிக்கான பலன்,
பெயருக்கான பலன்,
தாங்கள் பயன்படுத்தும் செல்போன் எண்களுக்கான பலன்,
வண்டி வாகன எண்களுக்கான பலன்,
ஏடிஎம் பின் எண்ணுக்கான பலன், தொடர்பு கொள்ள வேண்டிய செல்போன் எண்கள்
இன்னும் பல அறிய 97 87 88 93 90,
88 84 88 32 41,
88 79 88 04 20.
ராஜநிலை ஆசானோடு உங்களோடு நான் வாருங்கள் உரையாடுவோம்.
இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.